இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களுக்காக அவர் தேவனிடத்தில் வேண்டிக் கொள்ளுகையில், உம்முடைய வசனத்தினால் அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய சத்தியத்தினால் அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம் என்று சொல்லுகிறார். இங்கே இயேசு பிதாவை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிறார். அநேகர் நினைக்கிறபடி இயேசுவும் பிதாவும் ஒன்றல்ல, ஒருவரே அல்ல. அவர்கள் ஒன்றாயிருக்கிறார்கள், எப்பொழுதும் ஒன்றாக இணைந்து இருக்கிறார்கள். இயேசு பூமியில் இருந்தார், தேவனோடு கூட மனதளவில் இணைந்திருந்தார். ஏனோக்கு எப்படி தேவனோடு நடந்தாரோ அதுபோல இயேசுவும் தேவனோடு அவர் சொற்படி செய்து அவர் சித்தத்தை நிறைவேற்றினதினால் பிதாவானவர் அவரை தனியே இருக்க விடவில்லை என்று இயேசுவே சொல்லுகிறார். இங்கே அநேகர் வியாக்கியானம் பேசுவது என்னவென்றால், இயேசுவும் ஒன்று, பரிசுத்தாவியும் ஒருவர்தான், தேவனும் ஒருவர்தான் என்று சொல்லுகிறார்கள். வேதவசனம் தெளிவாக சொல்லுகிறது, தேவன் ஒருவரே, மேலும் கர்த்தர் ஒருவரே, ஆவியானவர் ஒருவரே என்று சொல்லுகிறது. இவர்கள் மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள். அந்த ஒன்றான அமைப்பே தேவன். தேவன் என்னிலும் பெரியவராயிருக்கிறார் என்று இயேசு தேவனை மகிமைப்படுத்துகிறார். தேவன் தம்முடைய குமாரனை பார்த்து, இவர் என்னுடைய நேச குமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அவரை கனப்படுத்துகிறார். குமாரனும் பரிசுத்த ஆவியை மகிமைப்படுத்துகிறார். குமாரனுக்கு விரோதமாய் ஒருவன் தூசணம் சொன்னால் அவனுக்கு மன்னிக்கப்படும். பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் தூசணம் சொல்லுகிற ஒருவனுக்கு அது இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படாது என்று அவர் பரிசுத்த ஆவியானவரை கனப்படுத்துகிறார். இது ஒரு பரிசுத்த தெய்வீக குடும்ப அமைப்பு போன்றது. தேவனும் பரிசுத்த ஆவியானவரும் இயேசுவும் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் கனப்படுத்துகிறார்கள், ஒருவரை ஒருவர் மதித்து பேசுகிறார்கள், மதித்து நடக்கிறார்கள். மூவரும் வித்தியாசமான குணநலன்கள் உடையவர்கள், தெய்வீக தன்மை உள்ளவர்கள். இவர்களே நம்முடைய தேவன். தேவன் ஆவியாயிருக்கிறார் என்கிறதினால் தேவன் ஆவியாக இருக்கிறார். மேலும் தேவ ஆவியானவர் என்று சொல்லப்படுவதினால் ஆவியானவரும் தேவனுடைய ஆவியை போன்றவர். மேலும் குமாரனும் நித்திய பிதா, கர்த்தாதி கர்த்தர், சமாதான பிரபு, வல்லமை உள்ள பிதா என்றெல்லாம் நாமத்தினால் அழைக்கப்படுகிறார். இயேசு நம்மை குழப்புவாரா? தேவன் என்னிலும் பெரியவராயிருக்கிறார் என்று நம்மை குழப்புவாரா? அவர் செய்ய மாட்டார். தேவனே எல்லா அதிகாரத்தையும் குமாரனுக்கு கொடுத்தார் என்று சொல்லுகிறார். இதுவும் பொய்யா? இல்லை. மேலும் தேவனே எல்லாவற்றிற்கும் எல்லாமுமாயிருக்கும்படிக்கு கடைசியில் குமாரன் எல்லாவற்றையும் பிதாவுடைய கையிலே ஒப்பு கொடுப்பார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்று ஆழ் தத்துவங்களை உடைய நம்முடைய இறைவன் தெய்வம் தேவனாயிருக்கிறார், கர்த்தராயிருக்கிறார், ஆவியானவராயிருக்கிறார். தெய்வீகத்தன்மை மூவருக்குள்ளும் இருக்கிறது. தேவனுடைய அனந்த ஞானமானது அளவிட முடியாதது. மனிதன் ஒவ்வொருவனையும் அவர் தம்முடைய சாயலாகவும் ரூபத்தின்படியையும் படைத்தபடியினாலே மனிதனுக்குள்ளும் ஆவி, ஆத்துமா, சரீரம் என்ற மூன்று நிலைகள் உள்ளது. அது தேவன் தம்முடைய சாராம்சத்திலிருந்து ஏற்படுத்தினது. தேவன் எப்படி இருக்கிறாரோ அதுபோலவே மனிதனுக்குள்ளே ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் இந்த சரீரத்திற்குள்ளே நம்முடைய ஆவியும் ஆத்துமாவும் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த உலக வாழ்க்கைக்காய் பூமியிலே நம்முடைய குடியிருப்பாய் குடியிருப்புக்காய் படைக்கப்பட்ட பூமியிலே நாம் வாழ வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. தேவன் அது நியமித்த ஏற்படுத்தின ஒரு காரியமாய் இருக்கிறது. எனவே நாம் மூவராய் பிரிந்து இல்லாமல் மூன்று உட்பொருட்களும் ஒரே மனிதனாக நாம் இருக்கிறோம். ஆனால் மரணத்திற்கு பின்பு ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு திரும்பும் என்று சொல்லப்பட்டுள்ளது. பரிசுத்தமாய் வாழ்ந்த ஆத்துமா அது ரட்சிப்பை அடைந்தால் அது பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்ளும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இங்கே நாம் ஆவியையும் ஆத்துமாவையும் சரீரத்தையும் பொன்னென பேணி பாதுகாக்க வேண்டியது அவசியம். குற்றமற்றதாய் ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் குற்றமில்லாதவர்களாய் பரிசுத்தமாய் காணப்பட வேண்டியது அவசியம்.
எப்படி மூன்று ஆழ்தத்துவங்களில் இருக்கிற நம்முடைய தெய்வம் மூவருமே பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றிலும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். இப்பொழுது நாம் வசனத்திற்கு வருவோம். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். நம்முடைய கரங்களிலே வேதாகமம் கொடுக்கப்பட்டுள்ளது. இது கிட்டத்தட்ட ஆயிரத்து அறுநூறு வருடங்கள் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களால் ஆவியானவரால் ஏவப்பட்டு எழுதப்பட்டது. இதிலே இந்த காலங்களில் எழுதப்பட்ட பிற நூல்களும் பிற புத்தகங்களும் இணைக்கப்படாமலும் இருக்கின்றது. எப்படி நாம் இந்த அறுபத்தாறு புத்தகங்களை தேவனுடைய வார்த்தை என்று நம்புவது, அதை தேவனுடைய சத்தியம் என்று விசுவாசிப்பது? இங்கே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உள்ளது. நம்முடைய கைகளிலே உள்ள முழு வேதாகமத்திலும் ஒவ்வொரு வசனமும் எல்லாமே தேவ ஆவியினால் நமக்கு ஏதோ ஒரு நோக்கத்திற்காக எழுதப்பட்டது. ஆனால் ஒவ்வொரு வசனங்களும் கர்த்தருடைய சத்தியம் என்று, அது எல்லாமே கர்த்தருடைய சத்தியம் என்று நாம் சொல்ல முற்படுவதை காட்டிலும் சில நிகழ்வுகளும் எழுதப்பட்டுள்ளது. அது சத்தியத்தை அறியாதவர்களின் நினைவுகள், அவர்களுடைய எண்ணங்கள், அவைகளும் கூட எழுதப்பட்டுள்ளது. ஆனால் இந்த வார்த்தைகளெல்லாம் அவர்கள் நினைவுகளாய் எண்ணங்களாய் இருந்தபடியினால் அந்த வார்த்தைகளெல்லாம் சத்தியமாய் நிகழ்ந்தவை, பேசப்பட்டவை என்பதையே நாம் சத்தியம் என்று கொள்ளலாம். இங்கே உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த முழு வேதாகமத்தில் உள்ள எல்லா வசனங்களையும் அல்ல. ஏனென்றால் சில வசனங்கள் வம்ச வரலாறுகளையும் சில வசனங்கள் நியாயப்பிரமாணங்களையும் போதிக்கின்றது. அவைகளெல்லாம் நம்மை பரிசுத்தமாக்க நியமிக்கப்பட்ட சத்தியங்கள் அல்ல. மேலும் கர்த்தருடைய எதிரிகளுடைய பேச்சுக்களின் வார்த்தைகளும் இங்கே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவைகளும் நமக்கு ஜீவனை தரும் ஜீவ வித்தாகிய வசனங்களாகிய சத்தியங்கள் அல்ல. ஆனால் அந்த வார்த்தைகளெல்லாம் கர்த்தருடைய மக்களுக்கு விரோதமாய் புறஜாதியாரால் எதிரிகளால் வஞ்சகமாய் பேசப்பட்ட வார்த்தைகள் அது ஒரு காலத்திலே அவர்களால் பேசப்பட்டது. அவைகள் இன்று வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டு நமக்கு அறிய முடிகிறது. எனவே இதெல்லாம் சத்தியமாய் நடந்தவைகள். எனவே இது சத்திய வார்த்தைகள். மேலும் இந்த வசனத்திலே குறிப்பாய் சொல்லப்பட்டுள்ள உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும் என்பது வேதாகமத்தில் உள்ள ஏழு முக்கியமான வேத வசனங்கள் சார்ந்தவைகளை குறிக்கும். அவைகளே கர்த்தருடைய சத்தியம். உதாரணமாக சங்கீதம் நூற்றி பத்தொன்பதில் ஏழு முக்கியமான காரியங்கள் கர்த்தருடைய சத்தியங்களை பற்றி பேசப்பட்டுள்ளது. அதாவது கர்த்தருடைய வசனம், இது இந்த கர்த்தருடைய வசனம் என்பது முழு வேதாகமத்தில் உள்ள எல்லா வசனங்களை குறிப்பதல்ல. கர்த்தர் வாயை திறந்து விளம்பின வார்த்தைகள் இவைகளே கர்த்தருடைய வசனங்கள். மேலும் கர்த்தருடைய சாட்சிகள். புதிய ஏற்பாட்டை பொறுத்தவரையில் கர்த்தருடைய சாட்சி என்பது தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், பாவம் செய்து வழிதப்பி திரிந்த மனிதர்களை குற்ற நிவாரண பலியோ பாவ நிவாரண பலியோ மீட்க கூடாதிருந்தபடியினாலே பழுதற்ற ஆட்டுக்குட்டியாக தேவனானவர் இந்த பூமியிலே அவதரித்து நமக்காய் மரித்தார். மேலும் அவரை விசுவாசிக்கிறவர்கள் அவர் எப்படி உயிர் தெழுந்தாரோ அதுபோலவே நாமும் உயிர் தெழுவோம். நம்முடைய பாவங்களை சுமந்து அவர் மரித்தார். மேலும் பாவமில்லாதவராய் மறுபடியும் வெளிப்பட்டார், உயிர் தெழுந்தார். இதே போலவே பாவ மனுஷனாகிய நாம் கிறிஸ்துவை விசுவாசிக்கிற இந்த விசுவாசத்தின் அடிப்படையில் ஞான ஸ்நானத்திலே பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்திலே அவருக்குள்ளாய் மரித்து பின்பு உயிர்த்திருக்கும் போது புது சிருஷ்டியான இயேசு கிறிஸ்துவின் சாயலாய் மாறுகிறோம். மேலும் பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்தப்படும் தகுதியுடையவர்களாய் நாம் விளங்குகிறோம். இதுவே கர்த்தருடைய சாட்சி. இதை நாம் விசுவாசித்து நம்பி அறிக்கை செய்து அவைகளை பற்றி கொள்வதே கர்த்தருடைய சாட்சி. மேலும் கர்த்தருடைய வழிகள், கர்த்தர் வகுத்து வைத்த வழிகள், நெறிமுறைகள்.
அவைகள் மூன்றாவதாக குறிப்பிடப்பட்டுள்ள சத்தியத்தின் சாராம்சம். மேலும் நான்காவது கர்த்தருடைய கற்பனைகள். ரட்சிக்கப்பட்ட ஒருவர் மற்றொரு ரட்சிக்கப்பட்ட இன்னொருவர் மேலும் அன்பு கூற வேண்டும். அதாவது சகோதரர் மேல் அன்பு கூற வேண்டும், பரிசுத்த சகோதரர் மேல் அன்பு கூற வேண்டும். மாறுபாடு உள்ளவர்களும் கள்ள சகோதரர்களும் பொல்லாதவர்களும் ஆகாமியம் பண்ணுகிறவர்களும் தேவ பக்தியை ஆதாய தொழிலாய் நினைக்கிறவர்களும் ஆகிய பொல்லாத கள்ள சகோதரர்களை விட்டு விலகி தேவனுக்கேற்க முன்னேறும்படிக்கும் மீறுதல்கள் காணப்பட்டாலும் ரட்சிக்கப்பட முயலுகின்றவர்களும் ஆகிய சகோதரர்களோடே அவர்கள் மேல் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் கிறிஸ்துவை போல நாம் காணப்பட வேண்டும். இதுவே முக்கியமான சத்தியம். இதுவே கர்த்தருடைய வழிகள், கர்த்தருடைய கற்பனைகள், மேலும் கர்த்தருடைய கட்டளைகள். எவைகளை கட்டளையிட்டாரோ அவைகளை கர்த்தருடைய கட்டளைகள். மேலும் கர்த்தருடைய நியாய பிரமாணங்கள், சாரி கர்த்தருடைய பிரமாணங்கள், நியாய பிரமாணங்கள் அல்ல, பிரமாணங்கள். நாம் நியாய பிரமாணத்திற்கு உட்பட்டவர்கள் அல்ல, புதிய ஏற்பாட்டு பிரமாணம் ஆகிய சுயாதீன பிரமாணத்திற்கு உட்பட்டோம். இங்கே கர்த்தர் வகுத்து வைத்திருக்கிற சாராம்சமான காரியங்கள் தான் நமக்காய் கர்த்தர் கொடுத்திருக்கிற கர்த்தருடைய சத்தியமாகிய கர்த்தருடைய பிரமாணங்கள், அதாவது சுயாதீன பிரமாணத்தை கூட எடுத்துக்கொள்ளலாம். மற்றொருவருக்கும் அடிமைப்பட்ட படாதிருக்கும்படிக்கு அன்பு கூறுகிற கடனே அல்லாமல் வேறொன்றிலும் கடன் படாதிருங்கள் என்று சொல்லப்பட்டபடி நாம் சுயாதீனம் உள்ளவர்கள், ராஜாக்களாக ஆசாரியர்களாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இந்த உலகத்திலே இயேசுவை பறைசாற்றுகிற அநேக மனிதர்கள் இயேசுவை போல வாழாமல் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவர்களைப் போல வாழ்ந்து மனிதர்களை கட்டிடமாகிய ஒரு இடத்திலே கூட்டி இதுதான் தேவனுடைய சபை என்று பொல்லாதவைகளை வசனித்து கர்த்தருடைய சரீரமாய் இருக்க வேண்டிய மனிதனுடைய சரீரங்களை பொல்லாதவைகளை நம்ப பண்ணி கர்த்தருக்கேற்க பரிசுத்தமாக வேண்டிய சரீரங்களை கவனியாமல் விட்டு கட்டிடமாகிய சபைகளை மேன்மைப்படுத்தி அவைகளை புகழுகின்ற பொல்லாத ஓநாய்கள் போன்ற தந்திரக்கார ஊழியர் ஊழியக்காரர்கள் எதற்காய் அதை போதிக்கிறார்கள்? இழிவான ஆதாயத்தை இச்சிக்கும்படிக்கு.
புதிய ஏற்பாட்டின் அடிப்படையில் புத்தியுள்ள ஆராதனை என்பது நம்முடைய சரீரமை சரீரத்தை பரிசுத்தமும் நீதியும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து அவருக்காய் வாழ வேண்டியதே. இதை மறுதலித்து போனவர்கள் தங்களுடைய சுய ஆதாயத்துக்காக கட்டிட சபைகளுக்குள்ளே நீங்கள் எப்பொழுதும் நிலைத்திருந்தால் மட்டும்தான் வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட முடியும் என்று சொல்லி போதித்து மனிதர்களை பலவீனரும் மூடரும் முடவரும் குருடரும் சப்பானிகளுமாக சபையிலே உட்கார வைத்து அவர்கள் பாடும் பாடல்களும் அவர்கள் சொல்லும் வார்த்தைகளும் அவைகளே சத்தியம் என்று கர்த்தருடைய சத்தியத்தை அவமாக்கி தங்களுடைய சுயமான கற்பனைகளை போதிக்கிற பொல்லாத சூழ்நிலை காணப்படுகின்றது. நாம் நம்முடைய சரீரங்களை கர்த்தருக்கு ஏற்ற பரிசுத்தமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். நான் கிறிஸ்துவுடனே மணி மரித்தபடியினாலே இப்பொழுது வாழுகிற நான் கிறிஸ்துவாக வாழ வேண்டும். நான் புது சிருஷ்டியாக இருக்க வேண்டும். இதுவே காரியம். என்னிலே பரிசுத்தம் நிலை துவங்க வேண்டும். அட் the same time, அதே வேளையில் நான் மற்ற சகோதரர்களுடன் அன்பு கூறுகிற கடனை மட்டும் உடையவனாய் இருக்க வேண்டும். இதுவே தேவன் முன்மொழிந்த காரியம். மேலும் கர்த்தருடைய நியாய தீர்ப்புகள், இது ஏழாவது சாராம்சம், அதாவது நீதி நியாயங்கள் என்றும் சொல்லுவார்கள். நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரத்தில் இவைகள் முழுமையும் நன்றாக விளக்கப்பட்டுள்ளது. இந்த காரியங்கள் என்ன என்ன, எது எது கர்த்தருடைய வழிகள், கர்த்தருடைய வசனங்கள், கர்த்தருடைய சாட்சிகள், கர்த்தருடைய கட்டளைகள், கர்த்தருடைய கற்பனைகள், கர்த்தருடைய பிரமாணங்கள், கர்த்தருடைய நீதி நியாயங்களாகிய கர்த்தருடைய நியாய தீர்ப்புகள் என்று நாம் அறிந்து கொண்டு அதிலே எதெது கர்த்தருடைய சத்தியம் என்று நாம் குறித்து வைத்துக்கொண்டு புதிய ஏற்பாட்டு சகோதரராக தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக இயேசு கிறிஸ்துவின் சகோதரர்களாக ஒன்றிற்கும் அடிமைப்படாது சுயாதீனம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்பதே கர்த்தர் நமக்கு அருளிய சத்தியம். இந்த சத்திய வசனம் வேதத்தில் எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது. புதிய ஏற்பாட்டிலும் முழுமையும் இருக்கிறது. புதிய ஏற்பாட்டையே போதகம் பண்ணி அவைகளிலே நிலைத்திருந்து நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளருவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.